ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்திலேயே படித்தவர்களுக்கு சரியான வேலை கிடைக்காமல் Velaiyilla thindattam அப்போதே நாட்டில் நடைபெற்று இருக்கிறது என்பதற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசிய இந்த பேச்சு ஒரு சான்றாகும். அப்படி வேலையில்லாத படித்த பட்டதாரிகளுக்கு வேலையில்லாமல் அவர்கள் பட்ட கஷ்டத்தையும், அதே ஒன்று பல்கூட முளைக்காத இப்போது பிளே ஸ்கூல் என்று சொல்கிறார்களே, சிறு குழந்தைகளுக்கு கூட கல்வி, குழந்தை கல்வி அப்படிங்கிற ஒன்றையும் எதற்கு என்ற வகையில் கேள்வி கேட்கும் விதமாக தேவர் அவர்கள் பேசியிருக்கிறார். ஒன்று, Velaiyilla thindattam பற்றியும் குழந்தை கல்வி பற்றியும் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் என்பதை பார்க்கலாம். கல்லூரி படிப்பை முடித்துக்கொண்டு வெளியில் வந்துள்ள பட்டதாரிகளில் பலர் வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களே வேலை செய்ய வகையில்லாமல் திண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களே வேலை செய்ய வகையில்லாமல் திண்டாடி கொண்டு இருக்கும்போது ஆரம்ப பாடசாலையில் படிக்கும் பச்சிளம் குழந்தைகளுக்கு, பால் பற்கள் கூட விழாதவர்களுக்கு, விழுந்து முளைக்காதவர்களுக்கு தொழிற்கல்வி போதிக்கப்படும் என்று சொன்னால் இங்குள்ள மக்கள் எல்லோரையும் கேலி செய்யக்கூடிய வார்த்தைகளாகவே இது இருக்கிறது என கடுமையாக தேவர் அவர்கள் விமர்சனம் செய்திருக்கிறார். அப்போது காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த காலம். இதுபோன்ற வேலை வாய்ப்பை உருவாக்க சரியான திட்டமில்லை என்றும், படித்தவர்கள் வேலைவாய்ப்பில்லாமல் அலைகிறார்கள் என்றும், குழந்தை கல்வி திட்டத்தை கொண்டு வந்து பல்லு முளைக்காத குழந்தைகளை கூட பச்சிளம் குழந்தைகளை சித்திரவதை செய்யும் விதமாக இந்த தொழிற்கல்வி திட்டத்தை இளம் வயதிலேயே சொல்லிக் கொடுக்க வேண்டுமா என்றெல்லாம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அடுத்து என்ன நடக்கும் என்பதை முன்கூட்டியே கணித்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதில் கல்வியையும் வேலைவாய்ப்பையும் அப்போதே கணித்திருக்கிறார். இன்று எப்போது எப்படி படித்த இளைஞர்களுக்கு நாட்டில் வேலைவாய்ப்பு இல்லையோ, அதே போன்று இன்று எப்படி பச்சிளம் குழந்தைகளை பிளே ஸ்கூல் என்ற பெயரில் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துவிட்டு சித்திரவதைக்கு ஆளாக்கப்படுகிறார்களோ, இதையெல்லாம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கண்டித்து அப்போதே பேசியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் அவர் சொன்னது இன்று வரை அதற்கு முடிவில்லை. வேலையில்லாத திண்டாட்டம் நாட்டில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பட்டதாரிகளுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கவில்லை. பச்சிளம் குழந்தைகளை பிளே ஸ்கூல் என்ற பெயரில் ஆங்காங்கே பிளே ஸ்கூல் வைத்து சுதந்திரமாக தாய் தகப்பன் என்று வீட்டில் பாசத்தோடு விளையாண்டு கொண்டு வாழ வேண்டிய அந்த பச்சிளம் பருவத்தில் அடிமைகள் போல் சிறையில் கொண்டு போய் விடுவது போல் பிளே ஸ்கூலில் குழந்தைகளை விட்டு விடுகிறார்கள் என்ற நிலைமையெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து காலகட்டத்திலேயே இது போன்ற செயல்பாடுகள் தவறானது என கண்டித்திருக்கிறார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இது போன்ற தொடர்ந்து தேவர் அவர்களுடைய அனைத்து செயல்பாடுகளையும் பதிவிட்டு வருகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.